திரு ஜீவசகாப்தன் உங்களிடமிருந்து.
எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுகின்ற உரிமை இருக்கிறது. அதை நோக்கி தான் எல்லாரும் பயணிப்பாங்க. எங்கள் கட்சி தோத்துருன்னு சொல்லிட்டு யாருமே இது பண்ண மாட்டாங்க. இன்றைய உள்ள சூழலில் 200 தொகுதின்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்கன்னா அவங்க அந்த மக்களவை தொகுதி தரவுகள்ல இருந்து சொல்கிறாங்க. இந்த தரவுகளிலிருந்து பார்க்கும்போது இப்போ உள்ள நிலவரப்படி நம்ம 200 தொகுதி நிற்கிறோம், 200 தொகுதி கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. நீங்களே சொன்னீங்கன்னா 1.5 வருஷம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் அது என்னென்ன மாதிரியான நிலவரங்கள், புதிய கட்சிகள் நிலவரத்தில் அது மாறலாம், கூடலாம், குறையலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதிமுகவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அவங்க செயற்குழுவில் அது எப்போவுமே அதிமுக ஒரு 18 தீர்மானம் போடக்கூடிய ஒரு வழக்கம் அந்த செயற்குழுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் நான் கவனிச்சிருக்கேன். ஆனால் இந்த முறை 8ஓ 9ஓ தான் போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பாஜகவையும் கண்டித்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க. இது எவ்வளோ முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பேசுபொருளாச்சு. ஏன்னா எடப்பாடி பாஜகவை கண்டிச்சிருக்கிறாரு அப்படின்னு. அப்போ இதிலிருந்தே பாஜகவை அவர்களை கண்டிக்கிறதே ஒரு மிகப்பெரிய தலைப்பு செய்தியாக இருக்குது, ஒரு தீர்மானம் போடுவதேங்கிறது. அதிமுகவை பொறுத்தவரையும் ரெண்டு விஷயம் அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. அதிமுகங்கிறது ஒரே கொள்கைங்கிறது திமுக எதிர்ப்பு தான். நாங்கள் தான் திமுகவை எதிர்ப்பதில் பெரிய கட்சிங்கிற நம்பிக்கை தான் அதிமுக தொண்டர்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று டெல்லியை எதிர்ப்பது. அதிமுகவுக்கு டெல்லியை எதிர்க்கிற அரசியல் பாரம்பரியமும் உண்டு. எம்ஜிஆர் காலத்தில் பெரிய அளவில் இல்லைனாலுமே ஜெயலலிதா காலகட்டத்தில் டெல்லியை எதிர்க்கிறாங்கப்பா, அந்த அம்மா தூக்கி அடிக்கிறாங்கப்பாங்கிற அந்த மைண்ட். இது இரண்டையுமே இப்போது அந்த கட்சி வந்து இழந்திருக்கிறது. டெல்லி எதிர்ப்புங்கிற அந்த அரசியலையும் இழந்திருக்கிறாங்க. தீவிரமான திமுக எதிர்ப்பில் இதுதான் முன்னணி கட்சிங்கிற அந்த இரண்டையும் இழந்திருக்கிறாங்க. ஸோ அது இரண்டும் இல்லாதது அதிமுகவுக்கு வந்து ஒரு பின்னடைவு. அது இப்போது இருக்கின்ற நிலையில்
தீர்மானத்தில் மாநில அரசையும் நிறைய கண்டிச்சிருக்காங்க, அதே போல் மத்திய அரசையும் கண்டிச்சிருக்காங்க, வலியுறுத்தியும் இருக்காங்க. தீர்மானங்கள் அதை வெளிப்படுத்துறது இல்லை.
இல்லை தீர்மானங்கள்ல அதை தான் சொல்கிறேனே, நான் அதான் தொடக்கத்திலே சொன்னேன். அது ஒரு தலைப்பு செய்தி ஆகிற அளவுக்கு போயிருச்சு. நிதி தரணும்னு எடப்பாடி கேட்டிருக்காருங்கிறது ஒரு பெரிய செய்திங்கிற அளவுக்கு போகிற அளவுக்கு போயிருக்கு. ஏன்னா இப்போது வரை அவர் பாஜக எதிர்ப்பாளர் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து பொதுவான மக்களுக்கு வரல. ஒரு ஆளுநர் எதிர்ப்போ ஒரு மாநில சுயாட்சியோ இதில் மாதிரி விஷயங்களை எதிர்ப்பது கிடையாது. ஒரு நிதி தரதில் நிர்மலா சீதாராமனையோ பிரதமர் மோடி பேரையோ கூட அவர் சொல்வது கிடையாது. ஸோ அவர் இப்போ வரையும் ஒரு பாஜக எதிர்ப்பாளராக இல்லை, பாஜகவிடம் தள்ளி இருப்பது மாதிரியான ஒரு தோற்றம் தான் இருக்கிறதுனால அந்த நம்பிக்கை வரமாட்டேங்குது. நான் இதை ஏன் சொல்கிறேன்
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை காழ்ப்புணர்ச்சியோடு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு உரிய நிதியை கொடுக்காத மத்திய அரசை கண்டிக்கிறோங்கிறார்.
சொல்லியிருக்காரு. அப்படி அதாவது பாஜகவோட நாங்கள் கூட்டணி இல்லை, முஸ்லீம்களே எங்களை நம்புங்க, எஸ்டிபிஐ எங்களோட கூட்டணி இருக்குது, ஒருபோதும் நாங்கள் பாஜகவுடன் சேர மாட்டோம், இப்படிலாம் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அந்த நம்பிக்கை முக்கியமான எவ்வளவு மாநில பிரச்சனைகள் வந்து இன்றைக்கி ஒன்றிய அரசிடமிருந்து நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கோம், கத்திக்கிட்டு இருக்கோம். அது மாதிரியான நிலைப்பாடுகளில் அதிமுகவினுடைய செயல்பாடுகள் ரொம்ப அமைதியாகவே இருக்குது. ஸோ பாஜக எதிர்ப்பாளர் அப்படிங்கிற விஷயம் வந்து முஸ்லீம் ஓட்டை பெறுவதற்காக நாங்கள் தள்ளி நிற்கிறோங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் தான் இப்போ வரையும் தோணுதே ஒழிய அவரை தீவிரமான ஒரு பாஜக எதிர்ப்பாளருங்கிற நம்பிக்கை வர மாட்டேங்குது. அது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. நான் இதை வந்து அதிமுகவிடம் வந்து தள்ளி சொல்ல, அதிமுகவினுடைய ஓட்டிங் பிஹேவியர்லேருந்து சொல்கிறேன். ஏன்னா அதிமுகவுக்கு ஒரு டெல்லி எதிர்ப்பு அரசியல் இருக்குது.
தீவிரமாக பாஜகவை எதிர்த்த அரசியலும் இருக்குது, டெல்லி எதிர்ப்பு அரசியலே இருக்குது. பாஜக எதிர்ப்புன்னு கூட நான் சுருக்க விரும்பல. டெல்லி எதிர்த்து என் மாநிலத்துக்கு என்ன செஞ்சேன்னு கேட்ட வரலாறு அதிமுகவுக்கு இருக்குது. அதுவும் இப்போ குறைஞ்சிருச்சு. அப்புறம் திமுக எதிர்ப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதற்கு காரணம் இயல்பாகவே ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்க உங்கள்கிட்ட சேருவாங்க, அவங்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா, இவங்க ஜெயிச்சிருவாங்களான்னு இந்த இப்போ வேற ஒன்றும் இல்லை. ராமநாதபுரத்துலேயும் தேனியிலையும் நம்மளை வந்து அதிமுக 3வது இடம் போயிருக்கு. இப்போ அவங்களுடைய இதே வந்து ஓபிஎஸும் டிடிவியும் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு தான் இபிஎஸ் நினச்சிருப்பார் இந்த மக்களவையில். திமுக ஜெயிச்சதை பற்றி அவருக்கு கவலையே கிடையாது. எப்படியா இருந்தாலும் ஓபிஎஸோ டிடிவியோ தப்பி தவறி கூட தேனிலையோ ராமநாதபுரத்துலையும் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு தான். ஸோ அவங்களுடைய லெவலே குறைஞ்சிருச்சு. ஒரு வட்டார கட்சியாக, ஒரு மேற்கு மண்டல கட்சியாக போனதன் விளைவாக அதிமுகவினுடைய ரெண்டு முக்கிய பண்புகள்ல இருந்து அவங்க விலகிட்டாங்க. அதனால அவங்க வந்து ஒரு பின்னடைவு நிலையில தான் இருக்கிறாங்க.
இப்போ அந்த இடத்துக்கு பாஜக எமர்ஜி ஆகி வருதா?
திமுக
அதைத்தான் அவர்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய கருத்துக்கள் வெளிப்படுத்துது.
அது அவங்க ஓப்பனாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, நாங்கள் தான் எதிர்கட்சின்னு. இது எப்போ சொன்னாங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணியில் இருக்கும்போதே அவங்க சொன்னாங்க. அப்போவே தமிழ்நாட்டின் ஒரு பெரிய கட்சி அதிமுக, அதை தடுத்திருக்கணும், தவிர்த்திருக்கணும், விமர்சனம் பண்ணியிருக்கணும். ஆனால் அப்படிலாம் பேசும்போதெல்லாம் கூட அவங்க கூட்டணியை முறிச்சிக்கல. அப்படிலாம் பேசும்போது கூட கூட்டணியை தொடர்ந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் தான் எதிர்கட்சின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. என் கட்சியோட வரலாறு என்ன, உங்கள் கட்சியோட வரலாறு என்ன, உங்கள் ஓட் பெர்சன்டேஜ் என்ன, எங்கள் ஓட் பெர்சன்டேஜ் என்ன அப்படி அவங்க கேட்கலையே. அண்ணாமலையை பேச விட்டு தானே வேடிக்கை பார்த்தாங்க. ஆனால் பாஜக வர துடிக்குதுங்க. ஆனால் பாஜக பொறுத்தவரை ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பாஜக அதன் தத்துவார்த்த ரீதியாக கொள்கை ரீதியாக அங்கே வளரல. அதனால தெரிஞ்சுக்கோங்க, ஹெச் ராஜாவுடைய கொள்கையோ உண்மையிலே பாஜகனுடைய இந்துத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களால் இங்கே கட்சி வளரல. இங்கே கட்சி வேறு மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உண்மையான இந்துத்துவமோ அவர்களுக்கு பிராமணர்களுக்கு ஆதரவான கட்சிங்கிற அந்த நிலையிலிருந்து முற்றிலும் மாறி கட்சியில் சேர்றவங்களுக்கும் அந்த கட்சிக்கும் தொடர்பே இல்லாத நிலையில் வருது. அந்த கட்சிக்கும் பாஜகவுக்கும் தொடர்பே இல்லாதவங்களுக்கு தான் கட்சியில் பொறுப்பு கிடைக்குது. டெல்லிக்கும் இங்கே தமிழ்நாட்டு பாஜகவில் உள்ள அந்த சித்தாந்தத்துக்கும் தொடர்பே இல்லாதவங்களால தான் கட்சி வளருது. அதனால் அந்த வளர்ச்சிங்கிறது ஒரு வீக்கமாக தான் பார்க்குறேன். பாஜக கிராஜுவலாக வளரல. அவங்க அவ்வப்போது சில நபர்களை சேர்க்குறாங்க. அந்த நபர்கள் யாருன்னே தெரிவதில்லை. கேட்டால் அவங்களெல்லாம் கேஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் இப்போ இல்லைங்கிறாங்க. இப்படியான ஆட்கள் தான் கட்சியில் சேர்றாங்க.
அதான் அவங்க பாஜக ஆட்சின்னு சொல்லலை, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்கிறாங்க.
எப்படியா வேணாலும் இருக்கட்டும். தேசிய ஜனநாயக கூட்டணினா யாரை சொல்ல, சரத்குமார் முதலமைச்சர் ஆக போகிறாரா, பாமக அது வரையும் கூட்டணியில் இருக்குமா போன்ற கேள்வி. தேசிய ஜனநாயக கூட்டணியில் யார் இருக்கிறாங்க? ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கிறாங்க, சரத்குமார் அவர்கள் இருக்கிறாங்க.
ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி தினகரன் அமமுக முன்னேற்ற கழகம் இருக்குது, இன்னும் யாராவது வரலாம்.
ஓகே, அவங்களையும் நீங்கள் அப்படி கூட இருக்கலாம், அப்படி கூட முன்னிறுத்தி அவங்க பேசலாம். ஆனால் இபிஎஸும் அவங்க வளையத்தில் தான் இருக்கிறாங்கங்கிற ஒரு பார்வை வந்து பொதுவாக இருக்குது. அவங்க ஒன்றும் பெரிய பாஜக இருந்து அவர் ஒன்றும் விலகி போகிற சூழல் இல்லை. ஸோ இந்த மாதிரியான நிலையில் ஒரு ஒழுங்காக நேர்த்தியான ஒரு அமைப்பு இப்போ திமுகவுக்கு மட்டும்தான் இருக்குது. இது திமுகவுக்கு வாய்ப்பாகவும் இருக்குது. திமுகவுடைய மிகப்பெரிய வாய்ப்பே எதிர்க்கட்சிகள் வந்து அந்த அளவுக்கு வலிமையாக இல்லாத ஒரு நிலை. இன்னும் ஓப்பனாக சொன்னால் அதிமுக வலிமையாக இல்லாததே திமுகவுக்கு மிகப்பெரிய பலம். அதிமுக வலிமையாக இல்லை, அதுதான் மிகப்பெரிய திமுகவினுடைய ஸ்ட்ரென்த்.
மீண்டும் ஆட்சியை அமைப்போம் என்று அவங்க நம்பிக்கை, அவங்க திமுக நம்பிக்கையாக சொல்கிறதுக்கான காரணம் இந்த எதிர்க்கட்சிகள் வலுவில்லாமல் இருக்கிறது தான்.
ஆமாம், அதிமுக வலிமையாக இல்லை. மற்ற கட்சிகள் வந்து என்னங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுக அதிமுக தாங்க இப்போ இந்த நேரம் வரையும், வேறு எந்த கட்சியெல்லாம் கிடையாது. அதிமுக வலிமையாக இல்லைன்னா இயல்பாக திமுக தான் வரும். அந்த ஒரு சூழல் தான் இந்த கணம் வரையும் இருக்குது.
தேர்தல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்க முயற்சிக்கிறது. ஆனால் திமுக பாஜகவோடு ஒரு ரகசிய உரையை வைத்துக்கொண்டு எங்களை தவிர்க்கிறார்கள். இந்த தேர்தல் களத்தை அதிமுக திமுக என்று இருப்பதை அதிமுக திமுக பாஜக என்று மாற்ற திமுகவே முயற்சிக்குதுன்னு சொல்றாங்க.
முதல்ல தமிழ்நாட்டினுடைய ஒரு அரசியல் களமாக அதை பார்க்குறேன். பாஜக எதிர்ப்பை பேசி தான் ரெண்டு கட்சியுமே இது பண்ணுறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்போ அரசியலே வந்து
அது இப்போ தானே, அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் தானே எதிர்த்து பேசிட்டு இருந்தாங்க, இருமுனை போட்டியாக தானே இருந்துச்சு.
இல்லை, திமுக எதிர்ப்பு அதிமுக, அதிமுக எதிர்ப்பு திமுகங்கிற அந்த ஒரு கான்செப்ட் ஒரு பக்கம் இருந்தாலுமே ரெண்டு கட்சியுமே நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்வது தான் தமிழ்நாட்டினுடைய நிலவரமாக இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் வந்து இதுதான் பொலிட்டிக்கலாக இது வந்து மார்க்கெட்டிங்காக இருக்குது. ஒரு தேர்தல் அரசு.
அப்படி எடுத்துக்கலாமா? இந்த ரெண்டு கட்சிகளையும் அச்சுறுத்துகின்ற வகையில், சவால் கொடுக்கின்ற வகையில் பாஜக வளர்ந்து கொண்டு இருக்கிறது என்று எடுத்துக்கலாம்.
ஆமாம், தமிழ்நாட்டுக்கு அச்சுறுத்தும் வகையில் பாஜக இருக்குது, அதுதான் உண்மை.
நான் ரெண்டு கட்சிகளை தான் சொன்னேன்.
ரெண்டு கட்சிகள் கிடையாது, தமிழ்நாட்டிற்குன்னே சொல்லுங்கள். தமிழ்நாட்டிற்கு அச்சுறுத்துகிற வகையில் இருக்குது. நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் பிரச்சனை கிடையாது, ஒவ்வொரு தமிழருக்குமான பிரச்சனை. இப்போ அவர் சொன்னார், மெட்ரோ 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க, கல்கத்தா மெட்ரோ எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துருக்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. 1000 ரூபான்னு என்ன கணக்கு அது? இது வந்து அவர் ஜோக் கிடையாது, உண்மையிலேயே 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. இது பல பேர் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்க ஏதோ மீம்ஸ் எதுவும் போட்டிருக்காங்களோ கிண்டலாக போட்டிருக்காங்க பார்த்தா 1000 ரூபா
டிஆர் பாலு நீண்ட ஒரு அறிக்கையை விட்டிருந்தார் நேற்று.
1000 ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
கரெக்ட்.
1000 ரூபானா என்னங்க கணக்கு அது? அப்போ இந்த அளவுக்கு பண்ணுகின்ற ஒரு கட்சியை, ஒரு ஒன்றிய அரசை எதிர்த்தால்தான் தமிழ்நாட்டில் வாக்குங்கிற நிலை. இப்போ பாஜக எதிர்ப்பணியில் திமுக பல ஆண்டுகளாக இருக்குது. இவர்கள் பல ஆண்டுகளாக பாஜகவுடன் இருந்துட்டு இப்போ நாங்கள் பாஜகவுடன் இல்லை இல்லைங்கிறாங்க. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது, புரியுதுங்களா? இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை வச்சுட்டு பார்த்தீங்களா ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து அரசியல் நாகரிகம், அரசியல் பண்பு தாங்க. சுனாமி நிதி வந்தபோது இன்றைய முதலமைச்சராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரை பார்த்து நிதி கொடுத்தாங்களே, அப்போ ஜெயலலிதா அம்மையாரும் திமுகவும் கூட்டணி வச்சுட்டாங்கன்னு அர்த்தமா? ஒரு அரசுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து விமர்சனமாக பார்க்கக்கூடாது. இது வந்து ஒரு அரசு நிகழ்ச்சி அப்படி தான் பார்க்கணும். இதை வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை. நீங்கள் வந்து இப்போ பாஜகவை எதிர்ப்பது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு நலனுக்காக எதிர்க்கிறது. இப்போ அவங்க, நான் என்ன சொல்கிறேன், நீட்டாக இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், ஒன்றிய அரசு செயல்படுகிற அந்த நிதி பாரபட்சமாக இருக்கட்டும், இது எல்லாவற்றிலையும் உடனடியாக எதிர்க்க வேண்டிய தேவை வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்குது. திமுகவுக்கோ திமுக கூட்டணி கட்சிகளுக்கோ மட்டும் இல்லை, அதிமுகவுக்கும் சேர்த்தே இருக்குது. அந்த அரசியலை வீரியமாக செய்யணுமே ஒழிய மாறி மாறி நீங்கள் எதிர்த்தீங்களா நாங்கள் எதிர்த்தலாம் பேசுவது வந்து ஏற்புடையதாக கிடையாது. ஆகவே இதில் வந்து பாஜக முந்துதா அப்படிங்கிற விஷயம் வந்து நீங்கள் கேட்டீங்க இல்லையா, பாஜக வளருதான்னு. பாஜக வளருதாங்கிற கேள்விக்கு நீங்கள் கேட்ட கேள்வியே மிகப்பெரிய சான்று. பாஜகவை எதிர்க்கிறோம்னு காண்பிக்கக்கூடிய நேரத்தில் தான் கட்சிகள் இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி பாஜக வளர்ந்துருக்குன்னு சொல்லுவீங்க? தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நான் பாஜகவை எவ்வளோ எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு தான் நல்ல பேர் வாங்க வேண்டிய நிலையில் கட்சிகள் இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி பாஜக வளர்ந்துருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க?
அது மக்கள் எதிர்ப்பு இருக்கு, பாஜக எதிர்ப்பை இவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறாங்க.
பாஜக எதிர்ப்பு தாங்க தமிழ்நாட்டினுடைய பல்சுங்க அது.
எதிர்த்தாதான் தான் நமக்கு வாக்கு அப்படின்னு. சரி,
இப்போ ஏன் அதிமுக வந்து பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்கிறாங்க?
சரி
பாஜக கூட்டணியே இருந்துவிட்டு சமீபத்தில் வந்தவர்கள் கூட நாங்கள் தான் நம்பர் 1 எதிர்க்கல சொல்கிறாங்க. அதுதான் தமிழ்நாட்டுடைய மனநிலைங்கிறேன் நான்.
சரி.